இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சேல் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அருமையான விவசாய நிலம் தாங்க ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துடைய மொத்த பரப்பளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சரியாக 17 ஏக்கருங்க. 17 ஏக்கர் கொண்ட ஒரு அருமையான விவசாய நிலம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மண் பார்த்தீங்கன்னா, கரிசல் மண்ணுங்க. பியூர் களிமண் கிடையாதுங்க. இது வந்து கரிசல் மண் காடுங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு 6 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா முத்து சோளம் போட்டிருக்காங்க. இப்போ இது நீங்கள் பார்க்குறது வந்து முத்து சோளம் பயிரிட்டிருக்காங்க. இந்த முத்து சோளம் பார்த்தீங்கன்னா, சரியாக ஒரு 6 ஏக்கருக்கு பயிரிட்டிருக்காங்க. இந்த மண் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு கரிசல் மண்ணுங்க. அதாவது பியூர் களிமண் கிடையாதுங்க, கரிசல் மண்ணுங்க. இந்த மண் எல்லா விவசாயத்துக்கும் ஏற்ற மண்ணு தாங்க. இந்த காடு வச்சிருக்கவரு ஒரே ஒரு வயசானவருங்கிறனால சிம்பிளாக என்ன பயிர் வருமோ அந்த மாதிரி பயிர் தாங்க வச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா, இது ஒரு 6 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா முத்து சோளம் தாங்க பயிரிட்டிருக்காரு. இந்த இடத்துடைய மொத்த பரப்பளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக 17 ஏக்கருங்க. இந்த 17 ஏக்கரில் 6 ஏக்கருக்கு முத்து சோளம் போட்டுட்டாங்க. அடுத்து 6 ஏக்கருக்கு இப்போ இந்த பருத்தி பயிரிட்டுருக்காங்க. பாருங்கள், நல்ல மண்ணு தான். இந்த மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பருத்தி ரொம்பவே நல்லா வருங்க. இந்த மண்ணுக்கு அடுத்தபடியான நல்ல விளைச்சல் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா கரும்பு நல்லா வருங்க. கரும்பு வரும், பருத்தி வரும், குச்சி கிழங்குலாம் ரொம்ப நல்லா, ரொம்ப ரொம்ப நல்லாவே வருங்க. இப்போ பயிரிட்டிருக்காங்க. அதை சிம்பிளாக என்னென்ன வந்து இப்போ வச்சா பயிர் வருமோ அந்த மாதிரி வகையாக பார்த்து தாங்க வச்சுருக்காரு. ஒரே ஒரு வயசானவருங்கிறனால மெயின்டைன் பண்ண ஆள் இல்லாதனால அவரே எல்லாமே பார்த்துக்கிறாருங்க. நல்ல ஒரு மண் வளம் இருக்க இடங்க. இந்த இடத்துடைய மொத்த பரப்பளவு 17 ஏக்கருங்க. இது வந்து பியூர் களிமண் கிடையாதுங்க, கரிசல் மண்ணு தான். இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயம் வர இந்த மண்ணுக்கு என்னென்னலாம் வருமோ அதெல்லாம் போட்டு நல்ல நம்ம வருமானம் எடுக்கலாங்க. பாருங்க, பருத்திலாம் வந்து நல்லாவே பருத்திலாம் நல்ல குவாலிட்டியாகவே இந்த இடத்துக்கு வருதுங்க. அடுத்து இந்த 17 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொய்யா மரம் இருக்குதுங்க. இந்த கொய்யா மரம் பாருங்க, நல்ல ரகம் மரம் தாங்க வச்சுருக்காங்க. மொத்தம் வந்து 3 மரம் இருக்குங்க. இந்த கொய்யா பழம்லாம் பாருங்க, நல்லா இவர் மெயினாக இந்த பறவைகளுக்காகவே வச்சுருக்காருங்க. இந்த பறவைகளெல்லாம் சாப்பிட்றதுக்குன்னே இந்த கொய்யா மரம் வச்சிருப்பார் போல இருக்குங்க. அதிகமாக அவருமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 மாதுளை மரம் இருக்குதுங்க. மாதுளை பழம் மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 இருக்குதுங்க. ஆனால் இவர் வந்து அந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து அவர் எடுத்து யூஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இல்லைங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கை பறவைகளுக்காக விட்டுருக்காருங்க. அதாவது இயற்கையை ரொம்ப நேசித்து வாழ்கிறாருங்க இந்த மனுஷன். பார்த்தீங்கன்னா பறவைகளுக்காகவே பல வகைகள் 2-3 வச்சு அதுங்களே சாப்பிட்டுன்னு விட்டுருக்கிறாருங்க. அடுத்து பாருங்க, வாழை மரம் நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 20 வாழை மரம் இருக்குதுங்க. வாழை மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவர் வந்து ரகம் கலந்து தாங்க வச்சிருக்காரு. வாழை மரம் பார்த்தீங்கன்னா நம்ம 17 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வாழை மரம் இருக்குங்க. இந்த 17 ஏக்கரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு அருமையான ஒரு ஷீட் போட்ட வீடு இருக்குங்க. இந்த வீட்டில் வந்து நம்ம ஒரு ஃபேமிலியே வந்து தங்குற அளவுக்கு வசதிகளோடு தாங்க இருக்குது. வந்தால் போனால் நம்ம தங்கிக்கிற மாதிரி ஒரு வீடோடு இருக்குங்க இந்த இடம். மாட்டு தீவனத்துக்கு தேவையான முத்து சோளமும் போட்டிருக்காருங்க. போக மக்காசோளமும் போட்டிருக்காருங்க. முத்து சோளம் மக்காசோளம் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 6 ஏக்கர் அளவில் போட்டிருக்காருங்க.
அடுத்து இந்த 17 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தனி ஒரு போர் வந்துடுதுங்க. இப்போ இந்த 17 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குதுங்க. அந்த போர்லேருந்து வர தண்ணி தாங்க. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃபோர்ஸாகவே வருதுன்னு. ஒரே ஒரு போர் தாங்க இந்த 17 ஏக்கரை மெயின்டைன் பண்ணுது. அப்போ அந்த போரில் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுதாங்க அந்த போரு. மொத்தம் வந்து 17 ஏக்கருக்கும் சேர்ந்து ஒரே ஒரு போர் தாங்க இருக்குது. அந்த ஒரு போரில் வத்தாத தண்ணிங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 5 HP free EB சர்வீஸோடு இருக்குங்க. இந்த 17 ஏக்கரில் ஒரு போரு ஒரு 5 HP free EB சர்வீஸோடு இருக்குதுங்க. அடுத்து நம்ம இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான நெல்லி மரம் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த நெல்லி மரத்தில் நெல்லிலாம் நல்லாவே காய்க்குதுங்க. இது எல்லாமே வந்து பறவைகளுக்கு தாங்க. இந்த 17 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா பருத்தி முத்து சோளம் பயிரிட்டது போக நமக்கு இன்னும் மீதி இடமும் நிறையா இருக்குதுங்க. இந்த பயிரிடாத இடமே பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 ஏக்கரா வருங்க. பாருங்கள், அந்த அந்த லாங்கில் தெரிகிற அந்த முத்து சோளத்துக்கு பின்னாடி வரலும் நம்ம இடம் பவுண்ட்ரி இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான இடங்க. இன்னும் நம்ம என்ன வேணுமாலும் நம்ம பயிரிட்டுக்கலாங்க. அடுத்து நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா தென்னை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 தென்னை மரம் தாங்க இருக்குது. அந்த 4 தென்னை மரத்துலையும் நல்ல காப்போடு இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 தென்னை மரம், 4 தென்னை மரத்துலையும் நல்ல காப்போடு இருக்குங்க. அடுத்து பாருங்கள், நம்ம இடத்துல வந்து குச்சிக்கிழங்கு போட்டிருக்காங்க. இந்த குச்சிக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கருக்கு போட்டிருக்காங்க. பாருங்கள், குச்சியெல்லாம் வந்து நல்லா நல்லா அருமையாக வந்திருக்குங்க. இப்போ மண் சரியில்லைன்னா எந்த இடத்துல மண் சரியில்லையோ அந்த இடத்துல ஒரு குச்சிக்கிழங்கோட வளர்ச்சி கம்மியாக இருக்குங்க. இந்த குச்சிக்கிழங்கு அப்படி இல்லை, நீங்கள் பார்த்தா எல்லா வயலும் ஒரே மாதிரி மட்டமாக தெரியுங்க. பாருங்கள், அந்த போர்லேருந்து வர தண்ணியை இவர் ஒரு குட்டை மாதிரி வெட்டி அந்த குட்டையில் வந்து தண்ணியை சேகரித்து அதுலேருந்து நம்ம வாய்க்கால் பாசனம் மாதிரி பாய்ச்சிக்கிறாருங்க. நமக்கு வந்து இந்த 17 ஏக்கர் முழுவதுமே பார்த்தீங்கன்னா வாய்க்கால் பாசன வசதியோட தாங்க இருக்குது. பைப் லைன் போட்டு அங்கங்கே வாய்க்கால் பாசன வசதியோட தாங்க இருக்குது. மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா 17 ஏக்கருங்க. இந்த 17 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கருக்கு குச்சிக்கிழங்கு வச்சுருக்காங்க. பாருங்கள், குச்சிக்கிழங்குலாம் நல்ல ஒரு அருமையான வளர்ச்சியோட தாங்க இருக்குது. பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் வரலும் அந்த 3 ஏக்கரும் ஒரே ஈவனாக தாங்க வளர்ந்துருக்கு. மண் சரியில்லாத இடம்னு அப்படி எதுவுமே கிடையாதுங்க. இந்த 17 ஏக்கரை பொறுத்தவரையிலும் நல்ல மண்ணு தாங்க. இந்த மண்ணுக்கு என்னென்ன என்னென்ன விவசாயம் வரும்னு தெரிஞ்சு நம்ம வச்சோம்னா நல்ல ஒரு வருமானம் பார்க்கலாங்க. நல்ல ஒரு அருமையான இடங்க இது. மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா 17 ஏக்கருங்க. இந்த 17 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் குச்சி, 6 ஏக்கர் பருத்தி போட்டிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல பரப்பளவு அதிகமாக இருக்கனால இந்த இடம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்க இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஒரு ஆட்டு பண்ணை போடலாம். இப்போலாம் பாருங்கள், ஆட்டு பண்ணைக்கு வந்து கவர்மெண்ட் மானியத்தோடு இருக்குது. ஆட்டுக்கு இன்சூரன்ஸ்லாம் இருக்குங்க. ஆட்டு பண்ணை போடலாம். இல்லை ஒரு மீன் குட்டை, மீன் வளர்ப்பு மாதிரி இதில் ஏற்பாடு படுத்தலாம். இல்லை ஒரு நீங்கள் கோழி பண்ணையே கொண்டு வரதுனாலும் இந்த இடத்துக்கு கொண்டு வரலாங்க. இது ஒரு நல்ல இடங்க, ரேட்டு கம்மியான இடங்க. மொத்தம் விஸ்தீர்ணம் 17 ஏக்கரா. நீங்கள் எப்படி இதை வந்து நீங்கள் பணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து இந்த இடத்துல எப்படி வேணால் நம்ம பணம் பண்ணி வருமானம் பார்க்கலாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துக்கு சேர்ந்ததுங்க. திருச்சி மாவட்டம் எரக்குடியில் தாங்க நம்ம இடம் இருக்குது. நம்ம இடத்துல இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா துறையூர் 13 கிலோமீட்டருங்க, தாத்தங்கரையாப்பேட்டை 11 கிலோமீட்டருங்க, திருமன்னூர் பார்த்தீங்கன்னா வெறும் 5 கிலோமீட்டருங்க.
அதாவது நம்ம இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துக்கு சேர்ந்ததுங்க. இங்கேருந்து திருச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக நம்ம இடத்துலேருந்து திருச்சி எடுத்திங்கன்னா 59 கிலோமீட்டருங்க. நாமக்கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 43 கிலோமீட்டருங்க. துறையூர் பார்த்தீங்கன்னா வெறும் 13 கிலோமீட்டருங்க. இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வடமலை டு எரகுடி போகிற பஞ்சாயத்து ரோட்லேருந்து நம்ம இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 100 மீட்டர் தாங்க. அந்த 100 மீட்டருக்கும் பொது தடம் தாங்க. யார் காட்டுலேயும் போய் நம்ம வந்து அடுத்தவங்க காட்டு வழியாக போகணும்னு கிடையாதுங்க. இந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இடம் பார்த்தீங்கன்னா வெறும் 100 மீட்டர் தான். நீங்கள் முன்ன பார்த்த பஸ் ஸ்டாப்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இடம் வெறும் 2 கிலோமீட்டர் தாங்க. நம்ம இடத்துடைய மொத்த பரப்பளவு 17 ஏக்கருங்க. சுடுகாடோ ஹெச்டி டவர் லைனோ எதுவும் மேலே கிராஸ் கிடையாதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 25 லட்சம் தான் சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பண்ண அனுசரித்து எடுத்துக்கலாங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு கோழி பண்ணை, இல்லை ஒரு சோலார் போடுறதுக்கு இது ஒரு சரியான ஏத்தடங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சோலார் போட்டிருக்காங்க. சப்ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குங்க.